Shanmugam bharani சீரியலில் இப்போ ஒரு அட்டகாசமான ப்ரோமோ வந்திருக்கு. ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ரொம்ப உடம்பு சரியில்லை. இந்த வீடியோ வந்து மேக் பண்ணி போடுறது ரொம்ப கஷ்டப்பட்டு தான் போட்டுட்ருக்கேன். முடிஞ்ச வரைக்கும் நம்ம சேனலுக்கு வந்து பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு பாருங்கள். சண்முகம் வந்து திட்டம் போட்டுட்ருக்காங்க. நிச்சயம் சவுந்தர பாண்டியனுக்கும் முத்து பாண்டிக்கும் தெரியாமல் நடந்திருக்காது. இவங்க ரெண்டு பேரும் பிளான் பண்ணியிருக்காங்கன்னா நிச்சயம் அந்த இடத்துல யார் இருப்பா, கூட்டி கழிச்சு பாருங்கிற மாதிரி பேசுகிறாங்க அந்த இடத்துல. நம்ம சண்முகம் பார்த்தா இவங்கள தூக்கலாமா, சனி அண்ணனை தூக்கிட்டா நிச்சயம் வந்து ஏதாவது ஒன்று இன்ஃபர்மேஷன் கேதர் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லி வெட்டுக்கிளி வந்து பேசுகிறாங்க. ஆனால் சனியனை மட்டும் கூப்பிட்டு வச்சு விசாரிச்சா எல்லாம் சொல்லுவாங்களா? வாய்ப்பே இல்லைல்ல. அதுக்கு முன்னாடி நான் ஒரு வித்தை பண்ணுறேன், அதுக்கேற்ற மாதிரி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. சண்முகம் வந்து மாசா வந்து மிரட்டுறாங்க நம்ம சனியனை. அவங்க வந்து எதுவுமே சொல்லாமல் அமைதியாக இருக்காங்க அந்த இடத்துல. ஏய், நான் யார் யாருன்னு தெரியும்ல, இதுக்கும் எனக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை அப்படின்னு சனியனை வந்து சமாளிக்க பார்க்குறாங்க. என்னை கோவப்படுத்தி பார்க்காதீங்க, அது உங்களுக்கு நல்லதில்லை. நான் முருகனுக்கு மட்டும்தான் பயப்படுவேன், கட்டுப்படுத்துவேன். ஆனால் தேவையில்லாமல் நீங்கள் பொய் மேலே பொய் சொல்லி என் வாழ்க்கையை வந்து அழிக்கணும். என் தங்கச்சிங்க 4 தங்கச்சிங்களை வாழ்க்கையும் நான் இருந்தால் தான் சேவ் பண்ண முடியும். அது உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுற மாதிரி தெரிஞ்சிச்சு நான் என்ன செய்வேன்னு நினைக்க தெரியாது. நீங்கள் தானே டாடா ஏசி வச்சு உள்ளே எல்லாம் எடுத்து வச்சிங்க, பரணியோட ஸ்கூட்டியை கூட எடுத்துகிட்டு வந்தீங்களே அப்படின்னு சொல்லி நேரில் பார்த்த மாதிரி உண்மையை புட்டு புட்டு வைக்கிறாங்க அந்த இடத்துல. என்னடா அது இப்படி நடந்துகிட்டு இருக்கு, இருந்தாலும் ஆதாரம்லாம் இருக்காது, நம்ம வந்து சமாளிப்போம், அதெல்லாம் எனக்கு எதுக்கு சம்மந்தம் இல்லை. வெட்டுக்கிளி அப்போனா அந்த வீடியோ காட்டுறா அப்படின்னு சொல்லிடுறாங்க அந்த இடத்துல. என்ன வீடியோ காட்ட போகிறீங்க, என்ன எனக்கு ஒன்றும் புரியலையே அப்படின்னு சொல்லி ரொம்ப பட்டமாக இருக்காங்க அந்த இடத்துல. நம்ம சனியன் என்ன காட்டுறேன் காட்டுறேன் ப்ளே பண்ணுற போது நீயே தெரிஞ்சுப்ப, நான் தான் உனக்கு அமைதியாக வந்து கமிஷன் ஆஃபீஸ் போயிட்டு எல்லா உண்மையும் சொல்லுனேன், நீ தான் கேட்க மாட்டேன்ட்ட. இப்போ உன் வாயாலேயே உண்மை வந்து வரப்போகுது, இந்த வீடியோ மட்டும் பாருன்னொன்னே அவங்க மனைவி கழுத்து பக்கத்தில் ஏதோ ஒரு பொருளை வச்சு சண்முகம் வந்து செம்மையாக வந்து பேசுகிறாங்க. ரெக்கார்ட் பண்ணிட்டு தான் இங்கே வந்திருக்காங்க. இப்போ அங்கே 4-5 பேர் இருக்காங்க. நான் சொன்னால் அவங்க என்ன வேணாலும் பண்ணுவாங்க, அமுச்சு வச்சுருவாங்க. உனக்கு உன் உசுர் ரொம்ப முக்கியம், உன் ஃபேமிலிக்கு அதை விட நீ முக்கியம். 2 பேரில் யாரும் ஒருத்தர் வந்து போனால் கூட பிரச்சனை யாருக்கு? கடைசியில் என்ன சொல்லுவாங்க, நீ விசுவாசியாக இருந்தனா உன் அண்ணாச்சிக்கு காலையில் வந்து பூ எடுத்துகிட்டு வருவாங்களா, மாலை எடுத்துகிட்டு வருவாங்க, அவ்வளோதான். ஆனால் அவங்களுக்கு ஒரு பிரச்சனைனா உன்னையே கோத்து விட்ருவாங்க. இப்போ எப்படி நீ யோசிக்க போகிற? உன் குடும்பத்தை நீ நல்லபடியாக பார்த்துக்கிற குடும்ப தலைவராக இருக்க போறியா, இல்லை அவங்களுக்கு விஸ்வாசியாக இருக்க போறியா? விஸ்வாசியாக இருந்தால் என்னடா கிடைக்கும்? கூட ஒரு 1000 ரூபா கிடைக்கும். ஓ, 1000 ரூபா கிடைக்குமா? 1000 ரூபா பெருசா, உன் பொண்டாட்டி உசுர் பெருசா, நீயே பார்த்துக்க அப்படின்னு சொல்லி சண்முகம் வந்து மாதம் வந்து பேசுகிறாங்க அந்த இடத்துல. நிச்சயம் சொல்கிறேன், நார்மலாக நான் உன்கிட்ட வந்து விசாரித்து பார்த்தேன், இந்த விஷயமா உனக்கு தெரியாத அளவுக்கு. ஆனால் என்னையும் வில்லத்தனம் வந்து பண்ணணும்னு நினைக்கிறியாடா? எனக்கு என்ன பண்ண தெரியாமல் தான் ஒதுங்கி போனேன்னு நினைக்கிறியா? உங்களை விட கேவலமா எனக்கு செய்ய தெரியும். இப்போ எல்லா பெட்டியும் சண்முகம் வீட்டில் வச்சிருந்த நீங்களா அப்படியே வந்து சவுந்தரபாண்டி வீட்டில் எனக்கு வைக்க ஒரு நொடி போதுமா? போலீஸை வந்து விட்டுடலாமா? என்ன முத்துப்பாண்டி விட்டால் தான் பிரச்சனை வராது, ஆனால் மற்ற எல்லாரையும் வந்து கூப்பிட்டு போனால் நிச்சயம் பிரச்சனையாகும். என்னண்ணா உங்களை முத்துப்பாண்டிய ஸ்டேஷனுக்காக கூட்டிகிட்டு போகிற? இல்லைடா எஸ்பி ஆஃபீஸுக்கு. ஐயோ நம்ம ஐயா ஸ்டேஷனுக்கு தான் கூட்டிகிட்டு போவாங்கன்னு நினச்சேங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க. நீ மனசில் நினச்சது எனக்கே கேட்டுச்சு. நான் தான் சொல்லிட்டேன்ல, நான் வில்லத்தனம் பண்ணனா என் முன்னாடி ஒருத்தன் கூட நிற்க முடியாதான்னு சொல்லி அந்த இடத்துல வந்து வேகமாக கூட்டிகிட்டு போகிறாங்க. தர தர இழுத்துட்டு வராங்க எஸ்பி ஆஃபீஸ் முன்னாடி.
அவங்க எஸ்பி கிட்ட வந்து பேசுகிறாங்க. சொல்லுங்கள் பிரசிடென்ட், என்ன ஆச்சு? நடந்ததெல்லாம் கேள்விப்பட்டேனே, நீங்கள் ஏதோ தப்பு பண்ணீங்க, வீட்டில் வந்து ஏதோ பார்க்க ஏதோ வச்சுருந்தீங்கன்னு கேள்விப்பட்டேனேங்கிற மாதிரி எஸ்பி பேசுகிறாங்க. அதை கையும் களவுமா பிடிக்க தான் இவரை கூட்டிகிட்டு வந்தேன். இவர் தான் என் வீட்டில் வந்து வச்சாரு. இவரை வைக்க சொன்னது யாருன்னு நீங்களே விசாரிச்சு கேளுங்க. என்கிட்ட உண்மை சொல்லிட்டாங்க, இருந்தாலும் உங்ககிட்ட வந்து உண்மையை வந்து சொல்லணும்ல. நான் அடிச்சு இழுத்துட்டு வரேன்னு நினைக்காதீங்க, எல்லா ஆதாரமும் கையில் இருக்குது, வீடியோ ஃபுட்டேஜ்லேருந்து இருக்குங்கிற மாதிரி சண்முகம் வந்து மாஸ் பண்ணுறாங்க இந்த இடத்துல. சொல்லியா அப்படின்னு சொன்னோன்னே முத்துப்பாண்டியும் சவுந்தரபாண்டியும் தான் இதுக்கு முழுக்க முழுக்க காரணம் அப்படின்னு சொன்னோன்னே, இது முத்துப்பாண்டிக்கு எந்த விதத்தில் சம்மந்தம்? அப்பா இந்த மாதிரி வச்சுட்டாங்க, பையன் வந்து துணை போயிட்டான், அவ்வளோதான். சரி அப்போனா வந்து முத்துப்பாண்டிக்கு வந்து சஸ்பென்ஸ் பண்ணிடலாம், முதல்ல எனக்கா ஒன்றே ஒன்று பண்ணுவீங்களாயா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க அந்த இடத்துல. நம்ம சண்முகம் சொல்லுங்கள், நீங்களே எல்லாத்தையும் கண்டுபிடிச்சிங்க, என்ன பண்ணோம்? அவங்க பையன் கையாலேயே அரெஸ்ட் ஆகிற மாதிரி செஞ்சாதான் இன்னொரு வாட்டி அந்த இடத்துல எந்த தப்பும் பண்ண மாட்டாங்கன்னு சொன்னோன்னே முத்துப்பாண்டிக்கு இன்ஃபர்மேஷன் வந்து கொடுக்க ஆரம்பிக்கிறாங்க. என்னையா சண்முகம் வந்து எஸ்கேப் ஆயிட்டாம்பல இருக்கு. ஆமாங்க, அவங்க வீட்டில் வந்து டன்னு கணக்கில் எடுத்துருக்கோம் பாக்கு. ஓ அப்படியா, ஓகே ஓகே. இப்போ தான் சண்முகம் வந்து எல்லாத்தையும் உண்மையாக சொன்னால் வீடியோ ஆதாரம் நான் கட்டுறேன், உங்கள் அப்பாவை வந்து கைது பண்ண. என்னங்க சொல்கிறீங்க, எங்கள் அப்பாவுக்கும் இதுக்கு எந்த சம்மந்தம் இல்லை, அவன் போய் சொல்கிறான், இதுக்கு பின்னாடி நீ இருக்கேங்கிற எல்லா விஷயம் தெரியும். உன்னை கைது பண்ண வேணாம்னு நினைக்கிறேன், நீயே சொல்லு, உன்னை ஒரு மாதம் சஸ்பெண்ட் பண்ணால் போதுமா, இல்லை வேலையை விட்டு தூக்கி உங்கள் அப்பாவுக்கு துணையாக உன்னை உள்ளே தூக்கி வைக்கணுமா, நீயே முடிவு பண்ணிக்க அப்படின்னு சொன்னேன். நீங்கள் சொல்கிறத நான் செய்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு எஸ்பி பேச்சுக்கு மீறாமல் அப்படியே வீட்டுக்கு வந்துடுறாங்க. என்ன இல்லை அவனை கைது பண்ணிட்டியா அப்படின்னு சொல்லும்போது, இல்லைப்பா உங்களை தான் வந்து கூட்டிகிட்டு வர மாதிரி இருந்தேன். அச்சோ கனவுலையும் இதே மாதிரி தானே விலங்கு போட்டிருந்தான், இப்போ என்னடா ரியலாக நடக்குது, ஒருவேளை இது கனவாக இருக்க போகுதுன்னு சொல்லி அவங்கள தன்னை தானே கிள்ளி பார்த்துக்கிறாங்க. பார்த்தா கனவு இல்லை. எப்படா நடந்துச்சு? எல்லா உண்மையும் சண்முகம் வந்து கண்டுபிடிச்சி நீங்கள் தானே அவங்க வீட்டில் வச்சிங்க, சனி நானே எல்லாத்தையும் வந்து சொல்லிட்டான். என்னது நம்பிக்கை துரோகி ஆயிட்டான்? யார் நம்பிக்கை துரோகி? நீங்கள் தானே தேவையில்லாமல் வந்து பிரச்சனை பண்ணணும்னு நினச்சிங்க, நீங்கள் ஒரு ஆப்பு வைக்கணும்னு நினச்சிங்க சண்முகத்துக்கு, அவன் ரிட்டர்ன் கிஃப்ட் கொடுத்துட்டான், இதெல்லாம் தேவையா? இப்போ உங்களால் எந்த எலெக்ஷன்லையும் நிற்க முடியாமல் மான மரியாதைலாம் போச்சே, இந்த போட்டியில் நின்று ஜெயிச்சு பார்த்துருக்கலாம் அப்படின்னு சொல்லும்போது விலங்க போட்டு தர தரம் இழுத்துட்டு வராங்க. அப்பன்னு பார்த்து சண்முகம் வந்து முன்னாடி வந்து நிற்கிறாங்க. என்ன மாமனாரே, ஆப்பு கண்ணுக்கு தெரியாதா? நீங்கள் மட்டும்தான் ஆப்பு வைப்பீங்களா? நான் வைக்க மாட்டேனா? இது மாதிரி குறுக்கு புத்தியில் விளாட்றதை விட்டுட்டு நேரடியாக விளாடணும். ஆனால் நீங்கள் தப்பு பண்ணதுனால நிச்சயம் அந்த இடத்துல நிற்க முடியாது. அதே தீர்ப்பு தான். என்ன உங்கள் பையனையும் தூக்கி உள்ள வைக்கலாம் தான் சொன்னேன், ஆனால் நான் தான் வந்து உங்களுக்கு இது மாதிரி இன்ப அதிர்ச்சியாக உங்கள் பையன் கையாலேயே உங்களை வந்து தூக்க சொல்லியிருக்கேன். என் பக்கம் நியாயம் இருக்குது, அதனால் நிச்சயம் நான் பின்வாங்க மாட்டேன், உங்களை தோக்கடிக்கணும்னு வந்திருக்கேன், நான் எப்படி ஜெயிக்காமல் இருப்பேங்கிற மாதிரி சண்முகம் வந்து பட்டையை கிளப்புறாங்க. வேற லெவலில் இருந்துச்சுன்னே சொல்லலாம் இந்த சீன்லாம்.